அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நம்மளுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணியிருக்காருன்னு தான் சொன்னோம். ஏன்னா அவர் சொன்னார்ல, ரெண்டு வாரங்கள் ஆகுங்க நாங்கள் முடிவு பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு. அதெல்லாம் இல்லை, வித்தின் ஹவர்ஸ்லேயே முடிவு பண்ணுறாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நடந்துருந்துச்சு. உடனடியாக ஈரானுக்கு பி டூ பாம்பர்ஸ் அமிச்சு ஒரு வழியாக அங்கே ஃபார்டோ, நேட்டன்ஸ், இஸ்ஃபஹான் இந்த மூன்று நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை சக்ஸஸ்ஃபுல்லாக ஹிட் பண்ணிட்டாங்க. சக்ஸஸ்ஃபுல்லான அமெரிக்கா சொல்லுது. ஆனால் ஈரான் ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் வேற மாதிரி இருக்குங்க நியூஸ்லாம். அதுவும் நிறைய சேட்டலைட் இமேஜஸே அவங்க ஆதாரங்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோஸில் தெளிவாக சொல்கிறேன். அது பயங்கரமான ஒரு விஷயம் மக்களே. நிறைய நீங்கள் எதிர்பார்க்க ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்கும். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஆப்ரேஷன் Midnight Hammer இருக்குல்ல, ஆப்ரேஷன் ரைசிங் லைன்ன்றது இஸ்ரேலோடது, ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் அப்படின்றது ஈரானோடது, அமெரிக்காவோடது Midnight Hammer. இதை மனசில் வச்சுங்க மக்களே. இந்த நைன்டீன் செவன்டி நைனுக்கு பிற்பாடு America for the first time ஈரானில் போயிட்டு அடிச்சிருக்காங்க. ஈரானில் இந்த இஸ்லாமியர் சார்ந்து, அதாவது ஈரானில் இஸ்லாம் கிடையாது, இஸ்லாமில் தான் ஈரான் அப்படின்ற ஒரு விஷயம் நைன்டீன் செவன்டி நைனுக்கு அப்புறம் தான் பெருசாக எமர்ஜ் ஆச்சு. அதுக்கப்புறம் அமெரிக்கா அங்கே போய் அடிச்சிருக்கிறது இப்போ தான் முத முறை நடந்திருக்கு. இந்த மூன்று சைட்ஸில் அடிச்சாங்க பார்த்தீங்களா, இதுக்கு உலகம் முழுக்க கடுமையான கண்டனங்கள் பதிவாயிட்டே இருக்கு அமெரிக்காவுக்கு எதிராக. அதில் யார் கண்டனங்களை பதிவு பண்ணுறாங்களோ இல்லையோ, ரஷ்யா உள்ள வராமல் இருக்காதுல்ல, கண்டிப்பாக வந்திருக்காங்க. ரஷ்யா இப்போ என்ன சொல்லியிருக்கு, இர்ரெஸ்பான்சிபிள் டிசிஷன் பை யூஎஸ்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு ஈரான் சார்பில் ரஷ்யா இருக்குன்றத இந்த லைனே உங்களுக்கு தெளிவாக சொல்லிடும். யூஎன்எஸ்சி இருக்குல்ல, ஐநா பாதுகாப்பு சபை, இந்த சபை கண்டிப்பாக இந்த அமெரிக்காவோட தாக்குதல் இருக்குல்ல ஈரான் மேல நடத்தி இருக்கிறது, இதை பற்றி ஃபுல்லாக பேசுங்க. யூஎன்எஸ்சி அதுக்கு தானே இருக்கு, நீங்கள் பேசுங்க. நாங்கள் உள்ள வர விட்டால் சரியா இருக்காது, ஸோ நீங்கள் பேசுங்கன்னு ரஷ்யா மறைமுக த்ரெட்டை இங்கே முன் வச்சிருக்கு. புட்டின் இருக்கார்ல, அவருக்கு இப்போதைக்கு ட்ரம்ப் கிட்ட பேசுகிற எந்த ஒரு ஐடியாவும் இல்லைன்னு ரஷ்யா இப்போ தெளிவாக சொல்லியிருக்கு கிரெம்ளின் மாளிகை. ஏன்னா இதுக்கு முன்னாடியாச்சும் ட்ரம்ப் கிட்ட அடிக்கடி ஃபோனில் பேசுறதுன்னு போயிட்டு இருந்துச்சு. ஆனால் விளாடிமிர் புட்டின் அவர்கள் வார்ன் பண்ணியும் ட்ரம்ப் அதை மதிக்காம ஈரானை ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கார்ல, இதுக்கப்புறம் எப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க? நிலைமை எந்த அளவுக்கு எஸ்கலேட் ஆகி போயிட்டு இருக்கு தெரியுதா மக்களே?